Seethasuresh வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்துர கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மாசி மாத பலன்கள். Seethasuresh வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாத பலன்களை இனி பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் தை மாதத்தில் மகரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போ வந்து கும்பத்தில் பயணம் செய்ய காத்திருக்கிறார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி ஒன்னாம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்பத்தில் தொடங்குவார். மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரிய பகவான் பயணம் மேற்கொள்வார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தன்னுடைய வக்ரத்தை நிறைவு செய்வார். அதே போல மாசி மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசியில் புதன் பகவான் நீட்சமாவார். மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் பதினேழாம் தேதி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வக்ரம் ஆரம்பித்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். சனி பகவான் கும்பத்திலே பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படியான பலன்களை தர காத்திருக்கின்றன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி மாசி மாதம் முழுவதும் தனக்காரகனாக ரிஷபராசியில பயணம் மேற்கொள்கிறார். இப்படியாக கிரக நிகழ்வுகள் இருந்து கோச்சார் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்கப் போகின்றன என்று இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசியை பொறுத்தவரை மீண்டும் ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி சுபமாக வந்திருக்கிறார். நட்பால் லாபம், நட்பால் சிக்கல்.
கணவனால் லாபம், மனைவியால் லாபம், அதே கணவனால் சிக்கல், அதே மனைவியால் சிக்கல். அப்ப வாழ்க்கை துணையால், பார்ட்னரால் லாபம் நஷ்டம் குழப்பம் எல்லாம் கலந்து இருந்தாலும் உங்களுக்கு சாதகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாசி மாதம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரனானப்பட்டவர் ஆட்சியாக இருந்து அப்புறம் வக்ரமாகிறார். அதே இடத்துல ராகு பகவான் பயணம் செய்கிறார். அதே போல புதன் நீச்சமா இருப்பார், அப்புறம் வக்ரமாவார். நான்காம் இடத்துல சனி பகவானோடு சூரிய பகவான் சேர்வது என்பது சில சிக்கல்களை தந்தாலும், சில அலைச்சல்களை தந்தாலும், தந்தை வழி உறவால் சிக்கல்களை தந்தாலும், நெருப்பு தீயால் கண்டத்தை ஏற்படுத்தினாலும் அவற்றையெல்லாம் சுபமாக தீர்த்து வைக்கக்கூடிய குருபலம் உள்ள ஒரு அற்புதமான மாதம் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதத்துல நீங்க விருச்சிக ராசியா இருக்கிற பட்சத்துல, இல்லை உங்க குழந்தைகளோ உங்களை சார்ந்தவர்களோ கணவனோ மனைவியோ விருச்சகமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்க போய் திருப்பரங்குன்ற முருகப்பெருமானுக்கு ஒரு கிருத்திகை அன்னைக்கு ஒரு ஆறு தீபம் போட்டு பிரார்த்தனை செய்து விட்டு வாங்க. உங்க வாழ்க்கை எத்தனை துன்பங்கள் இருக்கோ அத்தனையும் துன்பங்கள் விலகி இன்பம் பெருகும். இந்த மாசத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்ற முருகப்பெருமான் சண்முகரை வணங்கி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள்.